பார்த்தீங்கன்னா, உங்கள் கட்சிக்காக இப்போ சமீபத்தில் கட்சியில் வளர்ந்து கட்சியை வந்து உருவாக்கி இன்னைக்கு பெரிய அளவுக்கு வரக்கூடிய அளவுக்கு விஜய் அவர்கள் வந்துட்டாங்க. டிவிகே அந்த கட்சியிலிருந்து நாம் தமிழர் கட்சிக்கு வாழ்த்து தெரிவிச்சிருக்காங்க மாநில அந்தஸ்து பெற்றதுனால. ஸோ இதை எப்படி பார்க்குறீங்க? வருங்காலத்தில் ஒருவேளை எல்லாருமே எதிர்பார்க்கறது சீமான் அவர்களும் விஜய் அவர்களும் ஒன்றாக இணைவார்களோ, கூட்டணி அமைப்பார்களோ 2026 அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க.
அண்ணனுக்கும் தம்பி விஜய் அவர்களுக்கும் ஒரு அண்ணன் தம்பி உறவு இருந்துகிட்டு இருக்கு. அவர் அரசியல் கட்சி தொடங்குவதற்கு முன்னாடி கூட அவருக்கு வந்து திரைப்படத்துறையில் வந்து அவருடைய படத்துக்கு வந்த இடையூறுகளுக்கெல்லாம் அண்ணன் தான் குரல் கொடுத்துருக்காரு. பார்த்துருப்பீங்க, துப்பாக்கி படத்துக்கு கூட ஒரு சிக்கல் வந்தது. அப்போ உடனே அண்ணன் தான் குரல் கொடுத்து அந்த படத்தை ஓடணுன்றதுல முனைப்பாக இருந்தார். அவர்கள் இருவருக்குள்ள ஒரு அண்ணன் தம்பி உறவு வந்து பாச பிணைப்பு அது இருந்துகிட்டே இருக்கு.
துப்பாக்கி குரல் கொடுத்தாரு, கத்தி வெளியிடக்கூடாதுன்னாரு.
இது இல்லை கத்தி வெளியிடக்கூடாதுன்னு சொல்லலையே, இல்லையே கத்தி இல்லை வெளியிடக்கூடாதுன்னு அண்ணன் சொல்லலை.
கத்தி லைக்கான்ற ஒரு பொசிஷன் தானே இருந்தாங்க.
நீங்கள் எடுத்து பாருங்க, பதிவுகள் இருந்தால் எனக்கு இன்னும் நீங்கள் கூட எடுத்து அனுப்புங்க. நான் உறுதியாக சொல்கிறேன், கத்தி வெளியிடக்கூடாதுன்னு அண்ணன் சொல்கிறேன். கத்தி வெளியிடக்கூடாதுன்னு வேறு அரசியல் கட்சிகள்லாம் போராடினாங்களே தவிர அண்ணன் அப்படி சொல்லலை.
அப்புறம் இலங்கைக்காரங்க வந்து அந்த ஸ்ரீலங்கன் வந்து இங்கே பட தொழிலதிபராக களம் கண்டாங்கன்னா ஓகேன்னு வரா
ஸ்ரீலங்கன் இல்லையே, அவர் தமிழர், ஈழ தமிழர். அவர் லைக்கா சுபாஷ்கரன் வந்து ஒரு ஈழ தமிழர், தமிழர் தான் அவர்.
லைக்கா. இல்லை கடைசியாக பொன்னியின் செல்வன் ராஜபக்ஷ கூட தான் உட்காந்து பார்த்தாருன்னு நினைக்கிறேன்.
அவர் ராஜபக்சே கூட ஒரு அரசு அங்கே நடக்குதுன்னாக்கா ஒரு தொழிலதிபர்கள் அந்த அரசை சார்ந்து போய் தான் அவங்க தொழிலை பாதுகாத்துக்க முடியும். அது அவருக்கு அந்த தொழில் மூலமாக வருகின்ற வருவாயை அவர் எதுக்கு பயன்படுத்துகிறாருன்றதை பார்க்கணும். அங்கே உள்ள சுபாஷ்கரன் வந்து ஈழத்தில் உள்ள பாதிக்கப்பட்ட தமிழர்களுக்கெல்லாம் நிறைய உதவியெல்லாம் அவர் ஒரு தொண்டு நிறுவனம் ஒன்று வைத்து, அவங்க தாயார் பேரில் ஒரு தொண்டு நிறுவனம் வைத்து அந்த தொண்டு நிறுவனத்தை
அப்போ சுபாஸ்கரன் ஈழத்தமிழர்களுக்கு பண்ணிட்டு இருக்காரு.
பண்றாரு. அந்த அவங்க தாயார் பேரில் ஒரு தொண்டு நிறுவனம் வைத்து அந்த தொண்டு நிறுவனத்தின் மூலமாக அங்கே உள்ள பாதிக்கப்பட்ட தமிழர்களுக்கு அவர் உதவி செய்துக்கிட்டு தானே இருக்காரு.
ஒரு புறம் இதை மறைக்கிறதுக்காக இதை செய்கிறாரோ என்னவோ.
தொழிலதிபர்களை நீங்கள் வந்து எப்பயுமே நீங்கள் வந்து ஒரு தமிழரெல்லாம் பார்க்க முடியாது. இங்கே தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அரசியல்வாதிகளே தமிழனா பார்க்க முடியாது இல்லை. நீங்கள் தமிழன் தமிழன் பேசுகிறீங்க, இவரை நீங்கள் சிதம்பரத்தை தமிழனா ஏற்றுக்குவீங்களா?
ஏன் சிதம்பரத்தை ஏன் ஏற்றுக்கூடாது?
தமிழர் நலன் அத்தனையிலும் அவர் வந்து எதிராக தான் நின்று இருக்காரு தவிர தமிழர்களுக்கு ஆதரவாக நின்னது கிடையாது. சிதம்பரத்துக்கு
வேட்டி கட்டிய ஒரு தமிழன் நமக்கு பெருமையா அந்த வேட்டி கட்டிய தமிழன் நம்ம இந்திய நாட்டுடைய ஒரு
வேட்டி கட்டிட்டாலே தமிழன் ஆகிடும். ஒன்னே ஒன்று தான், வேட்டி கட்டிட்டாலே தமிழன், வேட்டி கட்டிட்டாலே தமிழன் சொல்லாதீங்க.
நிதி அமைச்சராக இருக்காரு அப்படின்னு பெருமைப்படுத்திக்கலாம்ல.
நான் சொல்கிறேங்க, நான் சொன்னல 2009க்கு முன்னாடி அந்த காங்கிரஸ் கட்சி வந்து தான் ஆயுதம் கொடுத்தது, காங்கிரஸ் கட்சி தான் கருவி கொடுத்தது, காங்கிரஸ் கட்சி தான் நிதி கொடுத்தது. அப்போ எல்லாம் வலுவான இடத்துல சிதம்பரம் இருந்தாரா இல்லையா?
அப்போ ஒரு ஃபினான்ஸ் மினிஸ்டரா இருந்தாருன்றீங்களா?
ஆமாம், ஒரு வலுவான இடத்துல இருந்தாரே, அவர் வந்து தடுத்தாரா? இதை ஏதாவது தமிழர்களுக்கு தடுத்தாரா? இல்லை கச்சத்தீவு அவர் மீட்டு கொடுத்தாரா? இங்கே தமிழ் வழி கல்விக்குன்ட்டு இங்கே வந்து ஐயா கலைஞர் வந்து ஒரு சட்டம் கொண்டு வராரு. 100 தமிழறிஞர்கள் வந்து சாகும் வரை உண்ணாவிரதம் இருந்து ஆரம்ப கல்வி வந்து 5ஆம் வரைக்கும் தொடக்க கல்வி வந்து தமிழ் வழியில தான் இருக்கணும் அப்படின்றதுக்காக ஒரு 100 பேர் பட்டினி போராட்டம் இருந்து ஒரு கோரிக்கையை வைக்கிறாங்க. அந்த கோரிக்கையை வைக்கும்போது உடனே ஆங்கில பள்ளிக்காரங்களாம் நீதிமன்றத்துக்கு போகிறாங்க. அப்போ தமிழ் வழி கல்வி கூடாதுன்ட்டு வழக்காடி வெற்றி பெற்றது யாருன்னாக்கா இதே நளினி சிதம்பரம், அவங்க குடும்பம் தான்.
ம்.
அப்போ தமிழர் அப்படின்றதுனாலே தமிழன் ஆகிட மாட்டாங்க. தமிழன்றது அவன் அவன் நாடி நரம்புல கூட அந்த தமிழ் உணர்வு இருக்கணும். இவருக்கு என்ன இருக்குது?
கண்டிப்பா.
இது வரைக்கும் சிதம்பரம் அங்கே ஃபினான்ஸ் மினிஸ்டராக எல்லா அமைச்சர் மூத்த அமைச்சராக இருந்துட்டார். தமிழ் வளர்ச்சிக்குன்னு எவ்வளோ நிதி ஒதுக்கி கொடுத்துருக்காங்க, சமஸ்கிருத வளர்ச்சிக்கு எவ்வளோ நிதி கொடுக்குறாங்க? அது உங்கள் பேரில் காங்கிரஸ் கட்சி காலத்துலேயும் அப்படி தான் நடந்தது. சமஸ்கிருதத்துக்கு தான் அதிக நிதி ஒதுக்குறாங்க. பாரதிய ஜனதா கட்சி காலத்திலையும் சமஸ்கிருதத்துக்கு தான் நிதி அதிகமாக ஒதுக்குறாங்க. சமஸ்கிருதம் யார் பேசுகிறா?
நாம பேசத்தில்ல.
வீட்டு மொழியாக இருக்கா? பாடமொழியாக இருக்கா? கல்வி மொழியாக இருக்கா?
நாம பேசத்தில்ல.
கோவிலில் மந்திரம் சொல்கிறதுக்கு மட்டும்தான் பயன்படுது. அந்த மொழிக்கு வந்து அதிக நிதி ஒதுக்குறீங்களா இல்லையா? 1500 கோடி ரூபாய்க்கு வரைக்கும் ஒதுக்குறீங்க. இதுக்கு தமிழ் வளர்ச்சிக்கு வந்து 2000 கோடி, 2 கோடி கூட ஒதுக்க மாட்டீங்க. இதை எப்பயாவது சிதம்பரம் கேட்டிருக்காரா?
ஒருவேளை விஜய் அவர்களோடு கூட்டணி வைத்து சீமான் அவர்கள் வந்தா கேட்பீங்க போல் இருக்கு.
உறுதியாக கேட்போமே, எங்களுக்கு
அப்போ கூட்டணி வைப்பீங்க விஜய் அவர்களோட.
வைப்போமே, கூட்டணி வைக்கலாம், அதில் என்ன தவறு இருக்குது? அவர் ஒரு தூய தமிழரும், நாங்கள் ஒரு தமிழர், அவரும் தமிழருக்காக தான் கட்சி நடத்துகிறாரு, தமிழ்நாட்டு பிள்ளை அவர், நாங்களும் தமிழருக்காக கட்சி நடத்துகிறோம்.
ஒருவேளை கூட்டணி வைத்தால் விஜய் அவர்கள் முதலமைச்சர் பதவி கேட்டா?
அது அண்ணனும் தம்பியும் உட்காந்து பேசிக்குவாங்க, ரெண்டு கட்சியும் உட்காந்து பேசிக்கும். அது கேட்கும்போது பார்க்கலாம். இப்போயும் ஹேசியமாக நம்ம சொல்ல தேவையில்லை.
இல்ல, ஒருவேளை சீமான் அவர்கள் முதலமைச்சர் பதவி விஜய்க்கு அவர்களுக்கு கொடுத்துட்டு தம்பி நீ பார்த்துக்கோ அப்படின்னா தொண்டர்கள் ஏத்துப்பீங்களா?
ஒருவேளை இருக்கட்டும், ஆண்டுட்டு போனோம். தம்பியை வந்து ஆளை வச்சு அழகு பார்க்குறாரு, இதெல்லாம் என்ன இருக்குது? ஒரு தன்னோட தம்பியை ஆளை வச்சு அழகு பார்க்கட்டும், இருந்துட்டு போட்டோம். யாரோ ஆண்டுறாங்க, யாரோ ஆளை ஆசைப்படுறாங்க. ஒரு தமிழர் ஆளட்டும், உறுதியாக நிற்போம், அப்போ பார்த்துக்குவோம்.
நடுவுல சீமான் அவர்களே சொன்னதுதான், சினிமாவில இருந்து தான் இந்த அரசியலுக்கு டக்கு டக்கு டக்குன்னு வராங்க, ஆனா அவங்க ஜெயிக்க போறது இல்லை அப்படின்னாரு.
இன்னும் வேற கட்சிகள் கூட
அதே பாணியில தான் விஜய் அவர்கள் வராரு.
இல்லை, நம்ம சினிமாவில இருந்து எல்லாருமே இந்த எம்ஜிஆர் பார்த்து அரசியலுக்கு வராங்க. எம்ஜிஆருடைய யாரு?
சீமான் அவர்களும் அதே போல தானே, சீமான் அவர்களும் அதே போல தானே வந்திருக்கலாம்.
சீமான் அண்ணன் வந்து ஒரு இயக்குனருங்க. அவர் இயக்கிய படம் 4 படம், ஒரு 4 படம் அவர் வந்து எம்ஜிஆர் பார்த்து அவர் இயக்குனராக இருக்கும் பொழுது பல மேடைகளில், பெரியாரிய மேடைகளில், பாட்டாளி மக்கள் கட்சி மேடைகளில், விடுதலை சிறுத்தைகள் மேடைகளில், எல்லா பொது உடைமை கட்சி மேடைகளில், அந்த கலை இரவுகள்லாம் போய் இந்த சமூகத்தை பற்றி பேசியிருக்காரு.
அவரும் சினிமா துறையில் தானே வராரு. எம்ஜிஆரை பார்த்துன்னீங்க.
சமூகத்தின் மீது அக்கறையோடு இருந்திருக்காரு. நீங்கள் சமூகத்தின் மீது அக்கறையாக இருந்துட்டு யார் வேணாலும் இங்கே அரசியலுக்கு வர்றதை பற்றி எனக்கு கவலை இல்லை.
சமூகத்தின் மீது அக்கறையே இல்லாமல் நான் நேராக முதலமைச்சராக தான் வருவேன்னும் போது தான் நம்ம கேள்வி கேட்குறோம்.
சரி, நீங்கள் சொன்ன மாதிரி நான் கேட்குறேன். விஜய் அவர்களுக்கு இதுவரைக்கும் என்ன அக்கறைப்பட்டார், திடீர்னு வருவதற்காக சப்போர்ட் பண்ணுறீங்க?
இல்லை, அவர் வந்து தன்னுடைய ரசிகர் மன்றத்தை வைத்துக்கிட்டு ரசிகர் மன்றத்தின் மூலமாக மக்களுக்கு நன்மைகள் செஞ்சுட்டு வராரு நிறைய இடங்கள்ல. நீங்கள் வேணா இப்போ அம்பத்தூர் கூட நான் அவங்க கூட்டி போய் காமிக்கிறேன். ஒரு இடங்கள்ல வந்து
எவ்வளோ நாளுக்கு முன்னாடி சார் பார்த்தீங்க அதை?
ஏறக்குறைய 2 ஆண்டுகளுக்கு மேலே
2 ஆண்டுகள் தான். 2 ஆண்டுகளில் நல்லது. நான் வந்து மக்கள் ஒரு 40 பேரை கூப்பிட்டு நோட்டு புத்தகம் சாப்பாடு செஞ்சேன்னா உடனே சிஎம் ஆக்கிறதுக்கான தகுதி வந்துருச்சுன்னு சொல்லிடலாமா?
சிஎம் ஆக்கிறதுக்கு தகுதி வந்துச்சுன்னு சொல்கிறீங்க.
இல்லை அரசியல் கட்சி தொடங்குறதுக்குன்னே வச்சுக்கலாம்.
அவர் வந்து முதல்ல அவங்க வந்து எவ்வளவு நாளாக செய்கிறாங்க. நம்ம வந்து இந்த அரசியலில் இருக்கிறதுனால ரசிகர்
நீங்கள் சொன்னதை வச்சு தான் நான் கேட்டேன். 2 ஆண்டுகள் நீங்கள் அவங்க அரசியல் அரசியல்
இல்லை ரசிகர் நான் பார்த்தது சொல்கிறேன். அதாவது நான் வந்து இங்கே அம்பத்தூரில் அவங்க ஒரு அலுவலகம் வைத்து அந்த அலுவலகத்தில் வந்து நிறைய உதவிகள் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
ம்
நான் பார்த்தது 2 ஆண்டுகள். அது முன்னாடி அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்கலாம். ரசிகர் மன்றமாக இருக்கும்போது. இப்போ தான் கட்சி தொடங்கணும்னு வந்திருக்காங்க. கட்சி உடனே தொடங்க. நான் ரசிகர் மன்றமாக இருக்கும்போது அவர்கள் நிறைய உதவிகள் செய்திருக்காங்க. அதில் மாற்று கருத்து இல்லை. வரட்டுமே, மக்கள் ஏற்றுக்கிட்டுமே, மக்கள் ஏற்றுக்கிட்டும், மக்கள் தானே முடிவு செய்யணும்.
இல்லை, அதை தான் கேட்டேன், அதை தான் கேட்டேன்.
அவர் வந்தால் என்ன இருக்குது? அதனால் வந்து இப்போ வந்து பவன் கல்யாண் இப்போ தான் ஒரு 4-5 MP பெற்றிருக்காருன்னு நினைக்கிறேன்.
13. ஆமாம் ஆமாம்,
பவன் கல்யாண் பெற்றிருக்கார். சிரஞ்சீவி வந்து பீக்கில் இருந்தார். என்டிஆரை விட பீக்கில் இருந்தார். நல்லா மக்கள் மத்தியில் அவ்வளோ செல்வாக்காக இருந்தார். அப்பயே அவர் தனியாக கட்சி தொடங்கினார். அவரால் ஜெயிக்க முடியல. 16 சட்டமன்ற உறுப்பினர்களை இது தான் வெற்றி பெற முடிஞ்சது. கடைசியில் அதையும் கொண்டு காங்கிரஸில் அடகு வச்சுட்டு இப்போ அரசியலை விட்டே அவர் ஒதுங்கிட்டார். இங்கே தமிழ்நாட்டிலையும் நிறைய பேர் அரசியல் கட்சி தொடங்கினாங்க. நடிகர்களாக வந்து தொடங்கினாங்க. பாக்கியராஜ் தொடங்கினார், ஒரு டி ராஜேந்தர் தொடங்கினார். எல்லாம் வெல்ல முடியல. எம்ஜிஆரை பார்த்து அது மாதிரி வந்துடலாண்ட. எம்ஜிஆர் என்பது வந்து 1952 அவர் வந்து திமுகவில் சேர்றாரு. படிப்படியாக முன்னேறி வர்றாரு கட்சிக்காரர் மூலமாக. அவருடைய கட்சிக்கு ரசிகர்கள் அத்தனை பேரும் திராவிட முன்னேற்ற கழகத்தில் உறுப்பினர் இருந்தவங்க. அவர் பொருளாளர் பதவி வகித்திருக்காரு, சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்காரு. அப்படி படிப்படியாக வந்து தான் அவர் வந்து மேலே வந்தார். தவிர அவருக்கு இருக்கிற செல்வாக்கு வந்து 6 வயதுக்காரவங்களும் அவர் வந்து முதலமைச்சராக வருகின்ற போது 6 வயது பிள்ளையும் அவருக்கு ரசிகராக இருந்தார், 60 வயது மூதாட்டியும் அவருக்கு ரசிகர்களாக இருந்தாங்க. பெண்கள் பெரும்பாலும் அவர் கூட இருந்தாங்க, அவருக்கு ஆதரவாளராக இருந்தாங்க. அதனால் அவர் வெல்ல முடிஞ்சதை தவிர எம்ஜிஆரை பார்த்து புலியை பார்த்து பூனை சூடு போட்டுக்கிற மாதிரி எம்ஜிஆர் மாதிரி நம்ம அரசியல் கட்சி தொடங்கிட்டா சீக்கிரம் வந்துடலாம் அப்படின்ற கனவு காணது வந்து இல்லை. நாங்கள் வந்து உழைத்து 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 1 விழுக்காடு வாக்குலேருந்து 2 விழுக்காடு வாக்குலேருந்து 3 விழுக்காடு வாக்குலேருந்து 6 விழுக்காடு வாக்குலேருந்து மெதுவாக மேலே ஏறி வரோம், உறுதியாக ஏறி வரோம். அதனால வந்து எம்ஜிஆரை பார்த்து நாங்கள் அரசியலுக்கு வந்தார் அண்ணா வந்தாரெல்லாம் சொல்லவே முடியாது.
கண்டிப்பாக சார். அது நீங்கள் சொன்ன மாதிரி அவருடைய ஒரு களம் இருக்கும், இவங்கள தான் நான் பார்த்து வந்தேன்னு சொல்ல. ஒருவேளை எல்லாம் சொல்கிறாங்க, அவர் வாயிலே சொன்னதான், சினிமாவை பார்த்து எம்ஜிஆர் எப்படி முதலமைச்சராக வந்தாரோ அதே போலவே எல்லாமே வராங்க அப்படின்ற ஒரு வார்த்தை இருந்ததுனால இவரும் சினிமாவில் தானே வராரு அப்படின்ற ஒரு தாக்கத்தினால தான் கேட்டது.
இல்லை, சினிமா.
இன்னும்.